தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள், எங்கள் மொழி சிதைந்து கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து வரலாறு மறைக்கப்பட்டு திராவிடம் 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 இந்தியம் இந்தியம். ஒரே ஒரு சான்று கீழடி ஆய்வு 2500 ஆண்டுகள் தொன்மையானது. அந்த ஆய்வு 2600 ஆண்டுக்கு முன்னாடி இந்தியா ஏது? இந்தியா நாடு ஏது? ஏது? 1800 ஆண்டு தான் ஆகுது கன்னட மொழி தோன்றி, 1600 ஆண்டு தான் ஆகுது தெலுங்கு மொழி தோன்றி, வெறும் 500 ஆண்டு 550 ஆண்டு தான் ஆகுது மலையாளம்ங்கிற மொழி தோன்றி. இதன் தாய் தமிழ். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தில் பிறந்ததுவே தமிழ் தாய். 2100 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நாகரிகத்தை, அதன் தொன்மத்தை இங்க பாருங்க. அன்னைக்கே இந்த மண் களத்துல இரும்பை உருக்குகிற தொழிற்சாலை வச்சிருந்திருக்கான். கீழடியில் இருக்கு 2 ஏக்கர்ல, 100 ஏக்கர்ல ரெண்டுனா என்னென்ன வியத்தக்க ஒரு அடையாளங்கள் வருமா அது தெரியல. ஆனால் இந்த நாகரிகம் பண்பாட்டை தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடு என்று சொல்ல இவனுக்கு மனசு வரல. ஒரு கூட்டம் வருது இந்திய நாகரிகம், ஒரு கூட்டம் போது திராவிட நாகரிகம். இந்த ரெண்டும் ஒன்றுதான் என்பதை தமிழின மக்கள் புரிந்து அறிந்தோம். இவர்களை துரத்தி அடிக்கவே தமிழ் தேசியர்கள் எழுந்தோம், இங்கு வந்தோம். ரொம்ப போட்டு குழப்பிக்கிற கூடாது. இவ்வளவுதான், இவ்வளவுதான் நம்ம அரசியல், இவ்வளவுதான் அரசியல். ரொம்ப எளிமையா பசிங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. என்ன பண்ணுவ? பசி வந்தால் பத்தும் பறந்துருங்கிற அவை பெருமாட்டி. மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி எல்லாம் போயிரும்ன்ற. பத்தும் போயிட்டா நீ மிருகமாயிருவ, நீ மனுஷனாவே இருக்க மாட்ட, மனித குணமே இல்லை. இப்ப என்ன பண்ணலாம்? பசி என்ற சொல் இருக்கக்கூடாது. ஒரு வழிதாண்டா இருக்கு. வேளாண்மையை அரசை செய்துரா, கவர்மெண்டே செய்து. காசுனால் கவர்மெண்ட் காசு நோய், அரை காசுனால அரசாங்க காசு, இது ஒரு நோய். இப்ப இந்த அரை காசும் காசும் கவர்மெண்ட்டுக்காரு கொடுக்குறா, நம்ம ஆத்தாப்பதான். ஆனா அவனுக்கு அந்த புரிதல் இல்லை. உனக்கு கவர்மெண்ட் வேலை தானப்பா வேணும், உனக்கு அரசாங்க வேலை தானே வேணும், நான் தர்றேன். என்ன எப்படி தருவ? வேளாண்மை செய்வது அரசு பணி. வா, 5000 ஏக்கர் தக்காளி விளைவிப்போம், 2000 ஏக்கர் கரும்பு போடுவோம், 2000 ஏக்கர் வாழை போடுவோம். வாழையிலிருந்து என்ன செய்வ? வாழை பழத்தை விடு. வாழை மட்டையிலிருந்து வேட்டி சேலை செய்யலாம், வாழை மட்டையிலிருந்து பை செய்யலாம். செய்யலான்னு நான் செய்யறேன்னு சொல்லிருக்கேன். சிவகாசி விருதுநகர் இருக்குவா, செய்யறவன் காட்டுறேன், வீட்டுல வச்சு செய்யறான், நான் மொத்தமா நாட்டுல வச்சு செய்யறேங்கிறேன். இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
ஒரு மீன் குழம்பு வைக்கிற சட்டி அமெரிக்காவில் 13,000 ரூபாய். நீ குயவரத பானை செய்யறது வேளாளர் தான் செய்யணும்னு நினைச்சிருக்கியா? அவற்றை கத்துக்க, அவரை ப்ரொஃபஸரா வச்சு கத்துக்க, நுட்பத்தை படி. வா, நான் இண்டஸ்ட்ரி போடுறேன், நம்ம செய்வோம், மண்பானை செய்வோம், ஏற்றுமதி செய்வோம். உலகத்துல உலகம் இயற்கைக்கு திரும்புது, இயற்கை உணவுக்கு திரும்புது. உற்பத்தி ஈடு கொடுக்க முடியல. நாட்டுக்கோழி சாப்பிடணும்னு எல்லாரும் நினைக்கிறான், நாட்டுக்கோழியை வளர்த்து ஈடுகட்ட முடியல. அப்ப என்ன பண்றான்? அதுக்கு டூப்பா பண்ணை கோழியை கொண்டாடுறான். உனக்கு தெரியும், இப்ப எங்க அப்பா நம்மாழ்வார் வந்த பிறகு, நாங்கெல்லாம் வந்த பிறகு கடைகள்ல மரச்செக்கு எண்ணெய் இங்க கிடைக்கும்னு எழுதிருக்கான். அது என்ன மைத்துக்கள் தான்? இதுக்கு முன்னாடி என் செக்கில் ஆட்டல. அப்ப பழமைக்கு திரும்புறான், எல்லாம் தூய்மைக்கு திரும்புறான், கலப்படம் இல்லாத உணவுக்கு திரும்புறான். கலப்படம் வேணாங்கிறான். நீ பால்ல தண்ணி கலந்தா வாங்குவியா? வாங்க மாட்டேன். எண்ணெயில தண்ணி கலந்தா வாங்குவியா? வாங்க மாட்டேன். உன் சாதி தவிர வேற ஒரு சாதியில பொண்ணு கொடுக்க எடுக்க விரும்புறியா? மாட்டேன். சாதி பெருமை, கொலை பண்ணி போடுவ. எதில் ஒன்றிலுமே சாதி பிரிதொன்றை கலக்க விரும்பாத என் இன சொந்தங்கள் மசாலாவுல பொடியில கலக்க விடுறதில்ல, எதுலையுமே பால்ல கலக்க விடுறதில்ல, எண்ணெயில கலக்க விடுறதில்ல, எதுலையுமே அரிசியில பருப்புல எது ஒன்றிலையும் கலப்படத்தை விரும்புறதில்ல. ஆனால் தன் உயிருக்கு நிகரான தாய்மொழி தமிழில் மட்டும் பிறமொழி சொற்களை கலந்து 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 பேசுறது. அது எப்படி? அது எப்படி? சொலகல அரிசியை போட்டு கல்லுல ஒவ்வொரு நெல்லு கடையில ஒவ்வொரு கல்லா எடுத்து எடுத்து புறக்கி போடுவது போல புறக்கி போட்டுட்டு எப்படி சமைக்கிறீர்களோ அப்படி பிறமொழி சொற்களை தாய்மொழியிலிருந்து ஒவ்வொரு சொற்களாக எடுத்து தூர தூர தூக்கி போட்டு தூய தமிழை மீட்டுருவாக்கம் செய்வதற்காகவே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இங்கே வந்தோம். எதற்காக வந்தோம்? அதற்காகவே வந்தோம். தெரியாமல் பேசிட்டேன், பஸ் சொல்லிட்டேன், அண்ணன் இந்த பேருந்துன்னு கொஞ்சம் டீ இல்ல தேநீர் கொடுங்க, போய் திரும்பி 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 வரணும். அது எப்படி seeman நீங்க? அப்ப அது எதுக்கு திருப்பி திருப்பி வர வேண்டியது இருக்குன்னா பழகிருச்சு, நாக்கு பழகிருச்சு. என்ன கேட்டாங்க எப்படி திருத்துறதுன்னு. நாக்கை கூட திருத்த முடியாத தமிழன் உன்னால் நாட்டை எப்படி திருத்த முடியும்? திருத்து. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். பேசி பேசி பாரு, வரல, திரும்பி வா, தவறி வந்துருச்சு, திரும்பி வா, திரும்பி வந்து சொல்லு. இப்ப நாங்க எப்படி சொல்றோம்? ஒளி வாங்கி தமிழ் சொல் என் மக்களிடத்துல இருந்து மங்கி போயிருச்சு, மறைஞ்சிருச்சு. ஒளி வாங்கினா, ஒளி வாங்கினா தம்பி, அதுக்கு வேற வழி இல்லாம அரைவட்டத்துக்குள்ள மைக் போடுறோம் பாருங்க. கொஞ்ச நாள்ல மைக், மைக்குனா ஒளி வாங்கி தானே அவன் சொல்லுவான். முதல்ல என்ன சொன்னா, நீங்க எந்த ஜில்லான்னு கேட்டான். நீங்க எந்த ஜில்லா? ராமநாதபுரம் ஜில்லாவா, சேலம் ஜில்லாவா? ஜில்லா செத்து என்னாச்சு? நாகரிகமாச்சு. எப்படி? எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டுட்டு தெரிஞ்சான். அப்புறம் என்னாச்சு? இப்ப என்ன டிஸ்ட்ரிக்ட் கேட்க சொல்ல இல்ல. ஏன்? எங்களை மாதிரி பிள்ளைகள் வந்தோம், எந்த மாவட்டம் என்று வந்தது.
Seeman வந்து நாம் தமிழர் இருந்து என்ன சாதிச்ச? எல்லாரும் தொலைக்காட்சியில லைவ் தான் போட்டான். இப்ப யாராவது போடுறான பாரு, என்னால் நேரலை. எல்லாரும் என்ன போட்டாங்க? தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்தது என்றார்கள். சீமானும் அவன் பிள்ளைகளும் வந்தோம். எதற்காக வந்தோம்? தமிழ் மீட்சியுறவே வந்தோம். ஏன் வந்தோம்? தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்ற தாத்தா தேவநேய பாவாணர் சொற்களை வாசித்தோம், சிந்தனையை படித்தோம், வந்தோம். பரப்புரையானது பிரச்சாரம், பரப்புரையானது. இவ்வளவுதான் மாற்றம். வாழ்த்துக்கள் படம் எடுத்துக்கிட்டு இருப்போம். படமே முழுக்க முழுக்க தூய தமிழ் சொற்கள் தான். அதுல நான் உன்னை நேசிக்கிறேன்னு வரும். விமர்சனம் என் மீது. I love you, I love you என்று வர வேண்டிய இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நெருடலாக இருக்கிறது. ஒரு பத்திரிகை எழுது, ஒரு இதழ் என்னை விமர்சிக்குது. I love you, I love you என்று வந்திருக்கணுமா, அந்த இடத்துல நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருதான். நான் அங்க அண்ணன் காசி ஆனந்தன் போய் சொன்னேன், அண்ணா இப்படி என்னை எழுதியிருக்காங்க அண்ணே, அன்பை கூட தாய்மொழியில் பரிமாறிக்கொள்ள தெரியாத ஒரு இனம் இருந்தா என்ன, செத்தா என்னன்ட்டு அப்படி இதை யோசிச்சு பாரு. அப்ப நாங்க எல்லாம் படப்பிடிப்புல ஒன்னா உட்காந்து உணவு இருந்துவோம், உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். புதிதா யாராவது ஒருத்தர் வந்துருவாரு, அவர் கொஞ்சம் ரைஸ் கொடுங்கம்பாரு. அந்த பரிமாறாருல சாப்பாடு போட மாட்டார், போயிட்டே இருப்பாரு. அவன் பார்ப்பான், எல்லாரையும் பார்த்துட்டு அண்ணன் கொஞ்சம் சாதம் கொடுங்க, அப்பவும் போட மாட்டார், போயிட்டே இருப்பாரு. பக்கத்துல இருக்க தட்டி சொல்லுவான், சோறுன்னு கேளு அப்படின்னு. அண்ணன் கொஞ்சம் சோறு கொடுங்க, போய் அவர் சாப்பாடு அவர் சோறை வைப்பாரு. அதுல இருந்து அவர் என்ன பண்ணிப்பாரு, சோறு கேட்டா தான் இங்க கிடைக்கும், சாதம் கேட்டா ரைஸ் கேட்டா கிடைக்காது. இவ்வளவுதான் மாற்றம். பெரிய வித்தை அது. மாறாது என்ற சொல்லை தவிர எல்லாம் மாறி இருக்கு. நீ மாறு, நான் மாறுறேன், மாத்துவோம். நீ எப்படிப்பட்ட மாற்றத்தை விரும்புகிறாயோ அந்த மாற்றம் உன்னிடமிருந்து தொடங்கணும். இதான் அண்ணல் காந்தியடிகள் கற்பித்திருக்கிறது. அந்த மாற்றத்தை நம்மிலிருந்து தொடங்குவோம். எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்க. மாற்றம், மாறுதல் உன்னிலிருந்து, என்னிலிருந்து, இந்த என் மண்ணிலிருந்து நாளை இந்த நாடு, இந்த உலகம் மாறும். எதையும் தனி மனித கருத்து என்று தள்ளி வைத்து விட முடியாது உலகத்தீரே. இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், கோட்பாடுகள், கொள்கைகள் எல்லாம், காப்பியங்கள், காவியங்கள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். எதையும் தனி மனித கருத்து என்று தள்ளி வைத்து விட்டு போக முடியாது. உலகத்தில் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தத்துவங்கள் அல்ல. எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவம் என்ற ஒன்றே கிடையாது. உலகத்தில் எல்லாராலும் எல்லா உயிர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று உண்டென்றால் அது தண்ணீர் மட்டும்தான், தத்துவங்கள் இல்லை.
அது சீமான்லாம் சொல்றது. நான் சொல்றேன், 4 பேர் கேட்டான், அப்புறம் 40 பேரு, 4000 பேரு, 4 லட்சம் பேரு, அப்புறம் 17 லட்சம் பேரு, இப்ப 32 லட்சம் பேரு, நாளைக்கு அது 1,25,00,000 பேரா மாறும்போது அதிகாரம் நாடு என்கிட்ட வரும். இந்த மாதிரி என் தாய்மொழியை கொன்னுட்டு ஒரு விளம்பர பலகை ஸ்ட்ரீட் இருந்துரும். தெரு தெரு avenue, no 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 avenue இல்லை, நிலச்சாலை நிலச்சாலை, எக்ஸ்டென்ஷன் விரிவு, செக்டர் பிரிவு, பிளாட்ஸ் அடுக்ககம். வரல நாம் பிரபாகர மகன் இல்லடா. இதை செய்யறதுக்காகவே நாங்கள் வந்தோம். எதற்காக வந்தோம்? இதற்காகவே வந்தோம். இது என் நாடு, என் நிலம், என் மொழிக்கில்லாத உரிமை இங்க எவனுக்கும் இல்லை. இது என் நாடு. பிரான்சுக்கு வந்தா பிரெஞ்சு படிச்சுட்டு வரணும், இங்கிலாந்துக்கு வேலை பக்கம் வந்தா இங்கிலீஷ் படிச்சுட்டு வரணும், வட இந்தியாவில இந்திக்காரன் வேலை பக்கம் ஹிந்தி படிச்சுட்டு வரணும், தமிழ்நாட்டுக்குள்ள வர தமிழ் படிச்சுட்டு வரணும். வர்றான்ல பாரு, ஒரு சீக்கியர், பஞ்சாப் சீக்கியர், தமிழ் பேரறிஞர் போல தமிழை சொல்வார். 99 மலர்களின் பேருன்னு சொல்வார். இருக்காரு, வலையொலியில் இருக்கு. நீயா நானால தம்பி கோபிநாத் நடத்தின நிகழ்ச்சியில வட இந்தியாவில வந்த பெண்கள், நம்ம பெண்கள் தமிழ் பேசுவதை இழிவு என்று பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள், எங்க அப்பா சொன்னார் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறோம், அவர்கள் தாய்மொழியை நாம் போற்றி மதிக்கணும் படிக்கணும் என்று படித்து சங்க இலக்கிய பாக்களை ஒப்புவித்ததற்கு. நீ என்ன போட்டு பாரு, நீயா நானா அண்ணன் சொன்னதை போட்டு பாரு. அந்த இடத்துல தமிழன் மான, தமிழ் மக்கள் மானம் இருந்தா விஷத்தை குடிச்சிட்டு தூக்குடு தொங்கி செத்து போகணும்டா. ஒரே ஒரு கேள்விதான், கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு, என் தாய்மொழியை நான் பேசாம வேற யார் பேசுவா? இதான்டா நீ எடுக்க வேண்டிய முடிவு. அவ்வளவுதான் உண்மை. எதுக்கு காங்கிரஸ் பிஜேபி எதிர்க்கிற? இவன் வந்தா முதல்ல என் மொழியை கொல்லுவான். எப்படி கொன்னா? எப்படி கொன்னா? பாலி மொழியை அழிச்சான், பௌத்தத்தை அழிச்சான், சமணத்தை அழிச்சான், பிராகிருத மொழி அழிச்சான். இப்ப என்னுடைய சைவ சமயத்தை அழிச்சான், என் தாய்மொழி அழிக்க போறான். சைவமும் தமிழும் தலைத்து ஓங்குக. எல்லா சைவ மடத்து வாசலையும் எழுதியிருக்கும். போய் படிச்சுட்டு வா. சைவத்தையும் தமிழையும் பிரிக்க முடியாது, முடியாது. சரா விடுறா. திருமால் யாரா? நீ எடுத்துக்கிட்டா சரி எடுத்துக்க. ஆண்டாள் பாடிய பாசுரம் எந்த மொழியில பாடப்பட்டது? இப்ப தெரியாத திருமால் யாருன்னு? மால் என்றால் கருப்பு. நான் வணங்குகிற என் தெய்வத்தை மரியாதையா அழைக்கணும்னு திருமால் பெருமாள்னு அழைச்சேன். கருப்பு கண்ணன், கண்ணன் கருமை நிற கண்ணன், கண்ணன்னா கருப்பு. இப்ப அவன் யாரு? ஆண்டாளி பாசுர பாடிய பாசுரங்கள் எந்த மொழியில இருக்கு? இப்ப இது யாரு? யாரு? 63 நாயன்மார்ல யாரா ஒருத்தன் பிறமொழிக்காரன்? ஏய் சொல்லு, எந்திரிச்சு டக்குன்னு சொல்லு, யாரு? 63 பேரும் என் பேரு. பன்னீர் திருமுறை பாடியவன் யாரு? தேவாரம் திருவாசகம் பாடியது யாரு? திருப்புகழ் பாடியவன் யாரு? திருமுருகாற்றுப்படை பாடியவன் யாரு? இப்ப முருகன் சிவன் யாரு?
யாரு? அப்புறம் இவனுக்கு தமிழ் தெரியாதுன்ட்ட, தமிழ்ல மந்திரம் ஓதுனா புரியாதுன்ட்ட. நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம் சிவன். அவையே உன் தமிழள்ளி பருகவே நான் வந்தேன் முருக பெரும்பாட்டன். இவனுக்கெல்லாம் தமிழ் தெரியாதுன்ட்டா நீ நம்பிட்ட. இப்ப என்ன சொல்லணும்? அவன் என் தமிழ் இறைவன், அவனுக்கு தமிழ்ல தான் மந்திரம் சொல்லணும். தேவாரம் திருவாசகம் பாடணும். எப்படி பாடணும்? ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி பாடணும். பாடணும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க பாடணும். ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகல் அநேகன் இறைவன் அடி வாழ்க வாழ்க பாடணும். பாடணும். திருவாசகத்துக்கு உருவாகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். மனிதனே உருவான்னா ஏன் இந்த நாடு நாசமா போச்சுன்னு வச்சுக்க. சிவனுக்கு முருகனுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரம் ஒன்னும் புரியல, என்னதாண்டா சொல்றாங்க? சசிவர்ணம் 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 இருந்தான். சசி அரசியலுக்கு வந்தோன்னே வர வேணாம் வர வேணாம்ன்றான். நீ தாடா ரொம்ப நாளா வரணும் வரணும்னா அப்புறம் வந்தா வேணாம் வேணாம்ங்கிற. சரி, இவங்க கொடுமையே ஐயப்பா. அப்ப என்ன பண்ணும்? பாட்டம் எம் இறைக்கு முன்பு எம்மொழியில் வழிபாடு இல்லை. வருந்தினோம் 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 அழுந்தினோம், அதை மாற்ற துடித்தோம். அதற்காகவே யாம் இங்கு வந்தோம். எதற்காக வந்தோம்? அதற்காகவே வந்தோம். தமிழ் பயிற்று மொழி மாறிற்று, தமிழ் பாடமொழி மாறிற்று, தமிழ் விருப்ப மொழி யாரும் விரும்பல, தமிழ் செத்துட்டு. அறிவு கருவறை பள்ளி கல்லூரியிலிருந்து வெளியேறிட்டு. தமிழ் படிக்காமலே ஒரு தலைமுறை பட்டம் பெற்று சென்று விடலாம் என்ற நிலை உருவாயிற்று. வந்தோம், என்னரும் தமிழ் மொழி மீட்க காக்க எழுந்தோம் அவள் பிள்ளைகள். தாயே தமிழே, தாய் பிள்ளை, தாயே தமிழே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என் தாயை மரண படுக்கையிலிருந்து மீட்க வந்தோம். அதற்காகவே யாம் வந்தோம். இப்ப என்ன ஆயிடுச்சு? தமிழ் பாடமொழி அல்ல, தமிழ் பயிற்று மொழி. எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை, எந்நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் கற்கணும்? அடுத்தவன் மொழி ஆங்கிலம் எனக்கு அப்படியே அறிவாகும். அடுத்த வீட்டுக்காரன் எனக்கு அப்படியே அப்பனா இருப்பான். நாங்கள் எடுத்துக்கொண்ட வகுத்து கொண்ட கோட்பாடு, தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்கணும். என் மொழி தெரியாதவன், என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என் வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. என்னின வரலாறு தெரியாதவன் எனக்கு வழிகாட்ட முடியாது, வழி நடத்த முடியாது. இதுதான் கோட்பாடு.
இப்ப பெரியார் எப்படி பாக்குறீங்க? வழிகாட்டியாக பார்க்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் எப்படி பாக்குறீங்க? வழிகாட்டியாக பார்க்கிறோம். மார்க்ஸ் எப்படி பாக்குறீங்க? ஆசான் வழிகாட்டியா பார்க்கிறோம். இவங்களெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அப்படிதான் பாக்குறீங்க. நீங்க யார தலைவரா இருக்கிறீங்க? எங்க நிலத்தில் சிவானந்தன் சிங்காரவேலர், எங்க தாத்தா சிங்காரவேலர் சிவானந்தன், எங்க அப்பா நல்ல கண்ணு, இவன் தான் என் தலைவன். அப்ப அம்பேத்கர் எப்படி பாக்குறீங்க? அறிவாசானா பாக்குறோம். ஆக சிறந்த எங்க வழிகாட்டி முன்னத்தியர் வழித்தடமா பாக்குறோம். அப்ப யார தலைவனா பாக்குறீங்க? எங்க பாட்டனார் அயோத்திதாசர், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தலைவராக ஏற்கிறோம். அவன் என் ரத்தவன், அதனால் என் தலைவன். தம்பி, பெத்தவன் தான் அப்பனா இருக்க முடியும். அடுத்த வீட்டுக்காரன் நல்லா இங்கிலீஷ் பேசுறான், வெள்ளையா இருக்கான், உயரமா இருக்கான்னா அவன் அப்பனா சொல்ல முடியாது. அது மானம் கெட்டதனம், ஏற்க முடியாது. என்னால குள்ளமா இருக்கான் எங்க அப்பன், குட்டையா இருக்கான், கருப்பா இருக்கான், இருக்கட்டும், அவன் தான் என்னை பெத்தவன், அவன் தான் அப்பன். அது தன்மான இழப்பு, அப்படி ஏத்துக்கிற முடியாது ராஜா. அப்ப பெரியார் எப்படி பாக்குறீங்க? பெருமைக்குரிய வழிகாட்டியா பாக்குறீங்க. அப்ப யார தலைவனா இருக்கிறீங்க? தான் செத்தாலும் என் இனம் வாழணும், நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழணும், அதுக்கு ஆயுதம் இல்லையே போராட, உயிரை ஆயுதம் என்று ஏந்தி நின்ற உலக வரலாற்றிலே ஒப்பற்ற புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்களையே தலைவனாக ஏற்கிறோம். ஏனென்றால் அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேச விடுதலை என்ற புனித கனவை கண்டவன் தமிழ் பேரினத்திலே என் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். அதனாலேயே அவன் எங்கள் தலைவன். ஈழத்தில் பிறந்தவன் உனக்கு எப்படி தலைவனானான்? குஜராத்தில் பிறந்தவன் உனக்கு எப்படி தலைவனானான்? இத்தாலியில் பிறந்த சோனியா காந்தி உனக்கு எப்படி தலைவியானால்? எப்படி ஆனால்? என்னடா எனக்கு குஜராத்தை விட ஈழம் ரொம்ப கிட்டடா. ஒரே மொழி, ஒரே ரத்தம், ஒரே இனம், ரெண்டு பேருக்கும் ஒரே வேதம், திருக்குறள் வேதம். எனக்கும் அவனுக்கும் ஒரே இறை. குறுக்க கடல் பிரிச்சிருச்சு. வேற ரொம்ப விளக்கம் வேணுமா உனக்கு? இதுக்கு மேலையும் வேணுமா? இப்ப தெரியுதா? நாங்க இது ஒரு ட்ரெய்லர் தான், முன்னோட்டம் தான். ஜஸ்ட் அது என்ன சொல்றது இங்கிலீஷ் டீசர், that's all. இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னும் 20 நாள் இருக்குல்ல. இங்க என்ன ஒண்ணும் இல்லை தெரியாது, எல்லாத்தையும் சரி பண்ண வந்திருக்கு. இதுக்கு மேல கத்த முடியல. நேர கூட்டம்னா பரவாயில்ல, காலையிலேருந்து ஒரு 6-7 கூட்டம் பேசி கடைசியாக கொண்டு வந்து எச்சி இழைக்கும் போது எப்படியாவது ஓடு பாப்பனு. அதனால என் மக்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள். பெற்ற பிள்ளைகளை கைவிட்ட பெற்றோர்கள் இல்லை உலகத்துல. கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை விட்டுட்டு போற மக்கள் இல்லை என் மக்கள். நம்பி வந்தவர்களை கைவிட்ட பழக்கம் இல்லை. வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் ஆந்திரா, வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் குஜராத், வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் கர்நாடகா என்று சொல்லாடல் இல்லை. வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் என்ற சொல்லாடல் தமிழ்நாட்டில் உண்டு. வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம் இனி சொந்தவரை மட்டுமே ஆள வைக்கும் என்கிற சூளுரையும் உறுதிமொழியும் இருக்கணும்.
எங்கள் கோட்பாடு ரொம்ப எளிது. கன்னடரா வாங்க, தெலுங்கரா வாங்க, மலையாளியா வாங்க, குஜராத்தியா வாங்க, எல்லாரும் கூடி வாழுவோம். ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். இவ்வளவுதான். எல்லோரும் ஒன்னாக நிற்போம், எல்லோரும் ஒன்னா நிற்போம். ஆனால் நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். Very simple thing. This is our policy. போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, போட்டு குழப்பிக்காத. இவ்வளவுதான். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. அதை புரிஞ்சுக்கணும். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், இது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். இந்த குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு கூடாது, ஒன்றும் புரியாத மாதிரி. இந்த திராவிட மாடல், தீஞ்சு போன மாடல், கருகுன குண்டா செட்டி அண்டா செட்டிலாம் ஓடிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு இந்தியன் திராவிடன் ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப தமிழ்நாட்டை காப்பாத்திட்டாரு, இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். இங்க வாப்பா, முதல்ல இங்க வாப்பா, அடங்க வா. இந்த காவிரியில கொஞ்சம் தண்ணி வாங்கிட்ட, ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது அவனுக்கு. ஒரு சீட்டு, ஒரு கூட்டு கிடையாது, உன்னோட சீட்டு கிடையாது, சொல்ல முடியல. இந்தியாவை டெல்லியில இருந்துட்டு இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். ஐயப்பா, அங்கே போய் நின்றுட்டு தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள், மாநில உரிமை பறித்து கொண்டு விட்டால். பறி கொடுத்தது யாரு? நீங்களும் உங்க அப்பாவும். அந்த பக்கம் எம்ஜிஆர், எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கல்வி உரிமை, மருத்துவ கல்லூரி உரிமை, சாலை விடுதல் பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம், வரி எல்லாவற்றையும் கொடுத்து விட்ட பெருமக்கள் இவர்கள் தான். எல்லா உரிமையும் பறித்துட்டு போனவன் யார்? காங்கிரஸ், பிஜேபி. அவனை திரும்ப திரும்ப கூட்டிட்டு வந்து வலிமை சேர்ப்பது யார்? இந்த திராவிட கோஷ்டி. இப்ப தெரியுதா ஏன் நாளையும் சேர்த்து எதிர்க்கிறோம்னு? எல்லாரையும் எதிர்க்கிறார். எல்லாரையும் எதிர்க்கிற மாதிரி தானப்பா இருக்கான். இவன் யார் இருக்கான்? பிஜேபி எதிர்க்கணும், சரி எதிர்க்கணும். அது ஏன் பிஜேபி எதிர்க்காம திமுக? திமுக தானே பிஜேபி கொண்டு வந்தது பேச்சு. பிஜேபி கால் ஊன்ற விட மாட்டோம். அவன் ஏன் கால் ஊன்றான்? நீ தான் தோல்ல தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு வர்றியே, அவன் ஏன் கால் ஊன்றான்? அவனை அடிக்கணும். அவனை 10 அடினா இவனை போடா அப்படின்னு இவனை ஒரு அடி போடணும். கடுமையா சண்டை போடும்போது குறுக்க வருதான் பாரு, விளக்கி விட, போடா போடாங்க போடா அப்படின்னு அவனையும் போடணும். வெவ்வேறு இல்ல, இந்தியன் திராவிடம்லாம் வேற வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒண்ணுடா. ஒரு நாள் கட்டி பிடிச்சி கை குலுக்கி சங்கமிப்பாருன்னு யார் சொன்னது? கால ஞானி தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் நம்ம தாத்தா. ஒத்த ஆளு நம்ம நாம் தமிழர் என்ற உண்மையை பேசுறோம். தேசிய இன மக்கள் கிளர்ந்து எழும்போது எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு ஆத்திரம், கோபம், வன்மம், கக்குறான் கக்குறான். என்னை மட்டும் தனியா பார்த்தாங்க கடிச்சு தின்னு வருவாங்க. கை கால் அம்பிடு கோபத்தை நர பல்லு மாதிரி வச்சுக்கிட்டு திர்றாங்க. அப்படி சொல்ல, இப்படி சொல்ல, அப்படி.
கருணாநிதி திருடர் என்று சொல்லிட்டார். இதெல்லாம் நாகரிகமான. எங்க தாத்தா காமராஜா அவர் பேசினதை விடவா? முன்னான்மெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமத்தோல் அனுப்பி கொண்டிருந்தோம், இப்பெல்லாம் எருமை மாடையே அனுப்புகிறோம் அப்படின்னு. விருதுநகர்ல கருவாடு விற்கிற சிவகாமியின் சீமந்தர புத்திரன். எங்க அப்பத்தா கருவாடு வித்தால? எங்க அப்பத்தா கருவாடு வித்தா? உங்க அப்பத்தா என்ன வித்தா? என்ன வித்தா? நீ இந்த உன் கூட இருக்காங்களா அந்த மாதிரி மானங்கட்ட என்னைய? மான தமிழ் மகன் நான், வைகுந்தரின் வாரிசு. இந்த நக்கலு நையாண்டி கேலியெல்லாம் அநாகரி அரசியெல்லாம் நிறுத்திக்கணும். வாடகை வாயில வாங்கிட்டு என்ன என் குடும்பத்தை நான் பேசுறது உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து 15 வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் தெருவில் பேச வச்சு வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அடே உங்களுக்கெல்லாம் அவ்வளவு வலிக்குதுன்னா எனக்கு, என்னை பெத்தாளுக்கு, என் ஆத்தாளுக்கு, என் அப்பனுக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என்னை நம்பி நிற்கிற இத்தனை கோடி மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு ஜெயலலிதா அம்மா எடப்பாடியை நான் கொண்டாடுவேன். ஜெயலலிதா இந்த பொம்பளை, ஐயோ அம்மா இதான் வேலை, த்ரோ it, தூக்கி போட்டு போயிட்டாங்க. 5 வருஷம் ஒன்றும் செய்யல. அப்புறம் எடப்பாடி ஐயா 5 வருஷம் ஒன்றும் செய்யல. வழக்கு கொடுக்க வச்சது நீ, வழக்கை திருப்பி கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை தூத்த வச்சது நீ. ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொன்ன திருடன்னு, அதுல இவ்வளவு பட்டுக்கிருச்சு. சர்க்கரை எல்லாம் எங்க? சர்க்கரை எல்லாம் எங்க? எறும்பு தின்றுச்சு. சாக்கு எங்க? எலி தின்றுச்சு. இவன் திருட இல்லாம என்ன இவனா திருத்தக்கத்தவரா இல்ல திருநீலகண்டாரா? யார் இவரு? யார் இவரு? சும்மா விட்டா நம்ம பாட்டுக்கு போவோம் சாமி, சொரிஞ்சு விட்டா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது, பாத்துக்க. இப்பதான் தேடுறாங்களாம். 21ல இருந்து அவர் பேசுனது ஏதாவது வழக்கு போட்டு உள்ளவைன்னு கெஞ்சினேன், பிளீஸ் do it. இந்த போட்டு பாரு, உன்ன மாதிரி கைது பண்ணும்போது ஐயோ அப்பா அம்மா உள்ளதல் அப்படியே போவேன், அப்படியே வருவேன். பொறுக்கிகளை, திருடர்களை, கொலைகாரர்களை, கொள்ளைக்காரர்களை தான் சிறை சிதைக்கும், போராளிகளை எப்போதும் செதுக்கும். என்னரும் தமிழ் சொந்தங்களே, மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த இன கூட்டமே, உனக்கு ஒரு வாய்ப்பு வரலாறு தந்திருக்கிறது. சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள், தமிழ் தேசிய இன மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பில் இருந்து, இந்த வரலாற்றின் பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது. இது நான் சொல்லல, எங்கள் தலைவன் எங்களுக்கு சொன்னது.
தாமதம் என்பது தமிழ் தேசிய பேரினத்திற்கு பேராபத்துங்கிறார். அதனால் தமிழ் இளம் தலைமுறையினரே, விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி என்கிறார் நம் தலைவர். விழித்துக்கொள், விழித்துக்கொள், உன் விழியை தர வழியாக நம் தலைவனும் அவன் தம்பி நானும் நிற்கிறோம். என் பின்னால் வா, நான் உன்னை சரியாக கொண்டு போய் வழிநடத்தி சேர்ப்பேன் என்றால் என்னை நம்பி வா, இல்லை விலகி நில். குறுக்க குறுக்க ஓடாத, ஏனால் வெறி கொண்டு வருகிறேன், அடிபட்டு செத்து போக. அப்படி விலகி நின்று குறுக்க குறுக்க ஓடக்கூடாது. பேச்சை கேட்டு அப்படி போகாத. இந்த பேச்சை நான் ஒரு தீக்குச்சியாக இருந்து ஒரு தீபத்தை ஏற்றிருக்கேன், நீ அதை எடுத்துட்டு போய் இன்னொரு 2 தீபத்தை ஏத்து, அந்த தீபத்தை வச்சு இன்னும் 2 தீபத்தை ஏற்ற சொல்லு, ஏற்றி விட்டுட்டே இரு. பற்றி எரியும் ஒரு புரட்சி தீ. அதில் ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், மது மத போதை, பாலியல் வன்கொடுமை எல்லாம் பொசுங்கி கருகும். புதிய ஒரு தேசம் பிறக்கும். மக்கள் புரட்சி அதை உறுதி செய்யும். என்னரும் தமிழ் சொந்தங்களே, எத்தனையோ முறை இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பிவிட்டீர்கள் மதிப்பிற்குரிய எங்க ஐயாவை TR பாலுவை. நாங்கள் மதிக்கிறோம், அது வேற. அப்பன் மகன் வேற, அரசியல் கோட்பாடு வேற. இத்தனை ஆண்டுகள் செய்யாத இனி வரும் 5 ஆண்டில் எங்க ஐயா செய்வார் நீ நம்பினா நம்பு, என்னை போடாது. இல்ல ஒரு மாறுதல் வேணும் என்ற எண்ணம் உனக்கு சிந்தனை இருந்தால் என் அருமை தம்பி மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு நீ மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய். இது என்னுடைய வெற்றி, என் தம்பி ரவிச்சந்திரன் வெற்றி, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்று எண்ணக்கூடாது. நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற பேரினத்தின் வெற்றி. எங்க ஐயா TR Balu வெல்வது அல்லது அந்த தமாக வேட்பாளர் யாரோ பெரிதொரு வேட்பாளர் வெல்வது என்பது, அவங்கெல்லாம் வெல்வது என்பது வழக்கமான ஒரு நிகழ்வு. பல முறை அவர்கள் பதவியில் இருந்துட்டார்கள், அதிகாரத்திலிருந்து நிர்வாகம் செய்து பார்த்து விட்டீர்கள். ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தாருங்கள். என் அருமை தம்பி மருத்துவர், என் உயிர் இளவல் தம்பி ரவிச்சந்திரன் அவர்கள், அவர்கள் படித்த மருத்துவ படிப்புக்கு வைத்தியம் பார்த்து நல்லா பிழைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் பிழைப்பார், என் இனம் சாகும். அதனால் என் இனத்தை அழிவிலிருந்து மீட்க, ஒரு நோயற்ற சமூகமாக உருவாக்க, இதுவரை தேக மருத்துவம் செய்தோம், இனி தேசத்திற்கு மருத்துவம் செய்வோம் என்று ஒரு மகத்தான கனவோடு என் தம்பி மருத்துவர் ரவிச்சந்திரனை இந்த திருவெறும்புத்தூர் தொகுதி வேட்பாளராக நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். எங்களுடைய நம்பிக்கை நீங்கள் எங்களை வெல்ல வைப்பீர்கள் என்பது. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். வழக்கம் போல அந்த கட்சிகளுக்கான வெற்றியா, வரலாற்றில் பெரும் புரட்சியா? ஸ்ரீபெரும்புத்தூர் மக்கள் பெரும் புரட்சியை எழுதி காட்டினார்கள். எளிய பிள்ளைகளை வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தலில் உண்மையும் நேர்மையுமான என்ற பிள்ளைகளுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்தார்கள் என்ற வரலாற்று பெரும் பதிவை என் இன சொந்தங்கள், என்னரும் மக்கள், இந்த மண்ணை மக்களை பெரிதும் நேசிக்கிற நீங்கள் ஊழல் லஞ்சமற்ற ஒரு நிர்வாகம் வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் நாங்களே அதற்கான மாற்றாக நிற்கிறோம். எல்லோரும் கூட்டம் கூட்டமாக கூட்டணி வைத்து நிற்கிற போது அதிகாரத்தில் இருந்தவர்கள், பெருத்த பண வலிமை கொண்டவர்கள், ஊடக ஆதரவு கொண்டவர்கள், அதிகார கட்டமைப்பு கொண்டவர்கள் கூட்டணியோடு நிற்கும் போது இதில் ஏது மற்ற பிள்ளைகள் தனித்து நிற்க காரணம் நீங்கள் தான். உங்களை நம்பித்தான். அந்த நம்பிக்கைக்காக வாக்கு செலுத்தி மைக்கு சின்னத்திலே எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தம்பி ரவிச்சந்திரன் வெற்றி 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 என்ற முழக்கம் ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து உலகெங்கும் ஒலிக்கட்டும். உங்களின் உரிமை குரலாக என் தம்பியின் குரல் இந்திய நாடாளுமன்றத்திற்கு ஒலிக்கட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.